Welcome to Bavi's Kitchen. எங்கள் பவிஸ் கிச்சனில் எள்ளு வச்சு ஒரு சட்னி செய்வோம். அதுக்கு பேனை சூடு பண்ணிக்கிடுவோம். நான் ஒரு 4 டீஸ்பூன் எள்ளு எடுத்திருக்கேன். அதை போட்டு வறுத்துக்கலாம். இப்போ வறுத்துக்கலாம். பேன் சூடாயிடுச்சு. எள்ளு நல்லா பொரியணும். தெரிக்கும். அதுதான் எள்ளு பொரிஞ்சதுக்கான பதம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேனில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய். இப்போ நல்ல எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை எடுத்து வச்சுருக்கேன். அதை வறுத்து நல்லா சின்ன வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு கல் உப்பு, ஒரு பூண்டு பல், ஒரு 7 வரமிளகா போட்டிருக்கேன் நான். காரம் கம்மியாக வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம். நல்ல தக்காளி வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கையளவு தேங்காய் துருவுனதை போடுங்க. அப்போ தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். எந்த சட்னினாலும் சரி. தேங்காயில் அடியில் இருக்கிற அந்த கருப்பு பகுதி வந்து கடிப்படுற மாதிரி இருக்கும். அதனால டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எள்ளு நல்லா அரைச்சாச்சு. எல்லாத்தையும் ஆற விட்டு அரைச்சிக்கோங்க. இதை பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இப்போ தாளிச்சு கொட்டுவோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். அடுத்து வரமிளகாய், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வரமிளகாய் சேர்த்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நல்ல மணமாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டும் வந்து நல்லா இருக்குது. அதனால் சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த எள்ளு சட்னி ரெடி. வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.